الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وقل رب ارحمهما كما ربياني صغيرا. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையால் பதினைந்து ஜுசுக்கள் இன்றோடு நிறைவு பெற்றிருக்கிறது. இன்னும் பதினைந்து ஜுசுக்கள் இன்ஷா அல்லாஹ் அவைகளை முழுமையாக கேட்டு முழுமையாக நன்மைகளை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். இன்று ஓதப்பட்ட சூரா பனி இஸ்ராயில், அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் ரப்புக அல்லாஹ் தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தீர்ப்பு செய்து விட்டான், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அதற்கு அடுத்தாவது சொல்கின்றான், தனக்கு அடுத்து அல்லாஹுக்கு அடுத்து சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நலவை நாடுங்கள், நல்லதையே செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் நன்மையை நாடும்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவங்கள யாராகிலும் ஒருவர் இம்மா எவ்வளவு இந்த கல் கிபர அகதுமா அவ கிலாகுமா, அவர்கள இருவரில் ஒருவர் அல்லது இருவருமோ வயோதிகம் அடைந்து விட்டால் அவர்களிடத்துல நீங்க அவங்கள பார்த்து வலா தக்குல்லஹுமா உஃபின், அவங்கள சி என்ற வார்த்தையை கொண்டு அவர்களை கூறாதீர்கள். வக்குல் லஹுமா கவுலன் கரீமா, சங்கையான கண்ணியமான வார்த்தைகளை மொழியுங்கள், பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதோடு மட்டுமல்ல, வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி வகுல் ரப்பிஹுமா கமா ரப்பயானி சகீரா, அவங்களுக்காக வேண்டி பணிவாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அவங்களுக்காக இப்படி நீங்க துவா செய்யுங்க, யா அல்லாஹ், நான் சிறுவனாக இருந்த போது குழந்தை பருவத்திலே என்னை எப்படி அவர்கள் பராமரித்தார்களோ அதுபோல அவர்களை நீ கவனித்துக் கொள்வாயாக, பார்த்துக் கொள்வாயாக என்பதாக அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பெற்றோருடைய மகிமையை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சுவர்க்கம் தாயின் காலடியிலே இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லும்போது, தந்தை சுவர்க்கத்தின் தலைவாயில், நீ அவர்களை கண்ணியமாக நடத்தி அவருடைய துஆவை பெற்று அந்த தலை வாயிலை நீ பாதுகாத்துக்கொள். இல்ல அவர்களை நீ கேவலப்படுத்தி அவருடைய துவாவை வாங்காம இழிவாக நீ நடந்து அந்த சுவர்க்கத்து வாசலை நீ அடைத்துக்கொள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெற்றோருடைய மகிமை என்பது இருக்கும்போது நமக்கு தெரியறதில்லை எதுவுமே. இப்ப பாருங்களேன், சமயம் இறந்து போகக்கூடிய தலைவர்கள் எல்லாம் புகழஞ்சலி செலுத்துவாங்க. ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் போய் அவர் தலைவர் அப்படி இருந்தாரு, எப்படி செஞ்சாரு, அவருடைய பேச்சாற்றல் இப்படி, எழுத்தாற்றல் இப்படி, அவருடைய நீதி நேர்மை அப்படின்னு சொல்லி ஏழைகளுக்கு உணவளிச்சாரு, என்னென்னமோ எல்லாம் எப்ப சொல்லுவாங்க? இறந்த பிறகு சொல்லுவாங்க. அதே போல அவங்களுக்கு நாங்க உயரிய அந்த விருது கொடுக்குறோம், இந்த விருது கொடுக்குறோம் அப்படின்னு அரசு அறிவிக்கும். எங்க உள்ள போன பிறகு, கபருக்கு போன பிறகுதான் அந்த மகிமை தெரியும். அதே போலதான் பெற்றோர்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு அவர்களுடைய அருமை தெரியறதில்லை சகோதரர்களே. நாம் பெற்றோர்களாக ஆகின்ற போது, நமக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்ற போது அப்பதான் அந்த குழந்தையுடைய தன்மை என்ன, பெற்றோர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிற நிகழ்வு நமக்கு அப்பதான் அனுபவமாகுது, அப்பதான் புரியுது சகோதரர்களே. அது புரிகின்ற போது அவங்க யாரும் இருக்கிறது இல்லை. நமக்கு பெற்றோருடைய அருமை என்னன்னு தெரியும் போது அவங்கள நல்லா கவனிக்கணும், நல்லா பாதுகாக்கணும், அவங்களுக்காக வேண்டி நிறைய சரக்கு செய்யணும் அப்படின்னு விரும்புகின்ற போது அவங்க இருக்கிறது இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப பெற்றோர்களுக்கு கண்ணியம் செலுத்தணும், அவர்களிடத்திலே கடினமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது என்பதை திருமறையும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. காரணம், அல்லாஹ் திருமறையில இன்னொரு இடத்துல சொல்கின்றான், ஹமலத்து உம்முஹு வஹ்னன் அலா வஹன், அவனுடைய தாய் அவனை வெகு சிரமத்துக்கு மத்தியிலே பெற்றெடுக்கிறார், சுமந்து பெற்றெடுக்கிறார். சிரமத்துக்கு மேலே சிரமம். ஒரு பெண் கருவுற்று பத்து மாதம் அந்த கருவிலே அந்த குழந்தையை வயிற்றில் சுமக்கின்ற நிலை இருக்குது சோழர்களே. எண்ணி பாருங்க. சாதா ஒரு சின்ன கட்டி வந்துருச்சு, தாங்க முடியல, உடனே டாக்டர் பார்க்கணும், ஆபரேஷன் பண்ணணும்னு வந்துடும். ஆனா பத்து மாதமாக அந்த குழந்தையை தன்னுடைய வயிற்றிலே சுமந்து கொண்டு தானும் உண்டு, அந்த குழந்தைக்கும் தேவையான உணவுகளை கொடுத்து, இந்த உணவு நான் உண்ணக்கூடாது, என் குழந்தைக்கு ஒத்துக்காது, வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு சேராது, நினைச்ச உணவுகளை உண்ண முடியாது, நினைத்த மாதிரி படுத்து உறங்க முடியாது, இஷ்டப்பட்டதையெல்லாம் சாப்பிட முடியாது. எத்தனை பெரிய பாதுகாப்பு, எத்தனை பெரிய பக்குவமா அந்த தாய் நம்மளை சுமந்து இருக்கிறார்.
அதே நேரத்தில் வெளியில வந்துட்டோம். வெளியில வந்த பிறகு மற்ற கால்நடைகள் எல்லாம் மற்ற விலங்குகள் எல்லாம் பாருங்க, குட்டி போட்டு ஒரு அரை மணி நேரத்துல எழுந்திரிச்சு அதை பார்த்து ஓடும் ஓடியாரும், தாயை பார்த்து பால் குடிக்கும், எல்லாம் செய்யும். ஆனா குழந்தையா பிறந்திருக்கக்கூடிய நமக்கு ஒரு மூன்று மாதத்திற்கு நம்முடைய தலை கூட நேரம் நிக்காது, கழுத்து கூட நேரம் நிக்காது. ஒரு மூன்று மாசம் நாலு மாசத்துக்கு பிறகுதான் தூக்கணும்னா குழந்தையுடைய தலை நிற்கும். இல்லைன்னா அப்படியே சாயும், அப்படியே லொலந்து சாஞ்சு போயிடும். அதே நேரத்துல அழு நாம் அழுகிறோம். அழுகக்கூடிய அந்த அழுகையினுடைய பொருளும் கூட தாய்க்கு தான் தெரியும். ஆனா மற்றவங்க எங்க குழந்தை அழுகுதுன்னு சொல்லுவோம், ஆனா தாய்க்கு தெரியும் குழந்தை ஏதோ நோவினைனால அழுகுது, ஏதோ அதற்கு உடல் நல கோளாறு ஏற்பட்டிருக்கு, வயிற்று வலி ஏதோ ஒண்ணு ஏற்பட்டிருக்குது, அதனால அழுகுதும்பாங்க. அல்லது பசியினால அழுகுது, அல்லது தூக்கத்தினால அழுகுது அப்படின்னு அந்த குழந்தையினுடைய அழுகையின் மொழியை புரிந்தவள் தாய். நமக்கு தெரியறது இல்லை. நம்ம சாதாரணமா குழந்தை அழுகுதுங்க, குழந்தை இப்ப குழந்தை தொட்டில போடுங்க அல்லது பால் ஊட்டுங்க அப்படின்னு ஏதாவது நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த அழுகை மொழியை புரிந்தவள் தாய். அதோடு மட்டுமல்ல சகோதரர்களை கேட்டுக்கொள்ள, அல்லாஹ் அதான் சொல்றான், வஹனன் அலா வஹனன், வெறும் சிரமத்துக்கு மேல சிரமத்தை சுமந்து அவர் பெற்றெடுக்கிறார். ஒரு கட்டத்துல குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல, பிரசவ நேரத்துல, அல்லாஹ்வுடைய கிருபை இப்ப நவீன வசதிகள் வந்துருச்சு. ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முன்னாடியே போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் பாக்குற முடியல, வயிற்று கிழிச்சு எடுத்துடுறான். ஆனா இதற்கு முன்னால் இருந்த காலங்கள்லாம் இத்தனை நவீன வசதிகள் இல்லை. பிரசவ நேரத்துல தாய் இறந்து போகும், குழந்தை உயிரோட இருக்கும். சில நேரம் குழந்தை இறந்தே போயிடும், தாய் இருப்பாங்க. இப்படி சில நேரங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல தன்னுடைய உயிரையும் பணையும் வைத்து நம்ம இந்த தாய் வெளியில கொண்டு வராங்க. அப்படிப்பட்ட தாயை நாங்க எப்படி பராமரிக்கணும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை சிந்திச்சு பாருங்க. ஒரு கட்டத்துல குழந்தை பிறக்கல அப்படின்னா என்னுடைய வயிற்றை கிழிச்சுதான் ஆகணும், கிழிச்சாவது என் குழந்தை கொண்டு வா வெளியில. தன்னையே தியாகம் செய்யக்கூடிய பெரிய தியாகி தாய். ஆனா அந்த அருமை நமக்கு புரியுறது. என்ன ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு லேசா சொல்லிடுறோம். அந்த ஆபரேஷன் நம்ம செஞ்சு பார்ப்போமே எப்படி இருக்கும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்ப சிரமத்துக்கு மேல சிரமத்தோடு அந்த தாய் பெற்றெடுக்கிறாள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு கட்டத்துல தன்னுடைய உயிரையே பணையம் வைத்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அந்த தாய், பத்து குழந்தைகள் பெற்றாலும் பத்து குழந்தையும் கரையேற்றி விடும் அந்த தாய். ஆனா பத்து மக்கள் இருந்து ஒரு தாயை காக்கிறதுக்கு இல்லை. எவ்வளவு பெரிய சங்கடம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. இப்படி பெற்றோர்களுடைய அருமையை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு ரமலானுடைய சிறப்புகளுடைய அந்த நிகழ்வுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல ஏறுகின்ற போது மூன்று முறை ஆமீன் சொல்கிறார்கள் ஒவ்வொரு படியில கால் வைக்கின்ற போது.
புதிய நிகழ்வாக இருக்குது. சில செல்லம் பொதுவா மனுஷன் இறங்குறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, நீங்கள் ஒவ்வொரு படிகளையும் ஏறுகின்ற போது ஆமீன் என்பதா சொன்னீர்களே, புது நிகழ்வா இருக்குது, என்ன விஷயம்னு கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க இல்லைங்களா? நான் முதல் படிகளை கால் வைத்து ஏறுகின்ற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரமலானை அடைந்து எந்த ஒரு மனிதன் தன்னுடைய தவறுகளுக்கு குற்றங்களுக்கு பரிகாரம் தேடவில்லையோ, பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, அவன் நாசம் அடையட்டும் என்பதா சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாவது படியில ஏறுகின்ற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யார் வயது முதிர்ந்த பெற்றோர்களை பெற்றிருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அவருடைய துவாவை பெற்று சுவர்க்கத்துக்குரியவனாக தன்னை ஆக்கிக் கொள்ளவில்லையோ அவன் நாசம் அடையட்டும் என்பதா சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன். அதே போல மூன்றாவது படியில ஏறுகின்ற போது என்னுடைய பெயரும் சொல்லப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத்து சொல்லாத மனிதன் நாசம் வேண்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செஞ்சாங்க. நான் துவா செஞ்சேங்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா நாம குழந்தையா இருக்கின்ற போது ஒன்ஸ் டூ போனோம், யாரு கிளீன் பண்ணா? இன்னைக்கு வயோதிகம் அடைஞ்சிட்டாங்க, இன்னைக்கு அவங்களால முடியல, வேணும்னு அவங்க செய்யப்படுறது முடியாத நிலையில ஒன்ஸ் டூ போயினா நம்ம என்ன எந்த அளவுக்கு எவ்வளவு கடினமான வார்த்தைகள் உபயோகப்படுத்துவோம், எப்படி எல்லாம் திட்டுவோம், பேசுவோம். ஒரு வயசாயிடுச்சு, ஏன் பாத்ரூம் போனா என்ன, ஏன் இந்த மாதிரி செய்யற அப்படின்னு ஒருமையில் பேசுவோம். கண்டித்துக்குள்ள சொல்றது அது வரல, வேணும்னு செய்யப்படுறது இல்லை. வயோதிகம் அதுதான் ஒவ்வொருங்களாம். அதாவது என்ன செய்யறோம்னே தெரியாத ஒரு காலகட்டம் அந்த வயது. மீண்டும் குழந்தையா போயிடுவாங்க. வயது முதிர்ச்சி அடைச்சிருச்சு அப்படின்னா மீண்டும் குழந்தையா போயிடுவாங்க. அப்ப அவங்களை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நாளைக்கு நமக்கும் இருக்கு. நாளைக்கு நம்முடைய நிலை என்னங்கிறத நாம யோசிக்கணும். அதனாலதான் அல்லாஹ் திருமறையில தீர்ப்பு செய்து விட்டால் நான் தெளிவாக சொல்கிறேன் என்பதாக அல்லாஹ் வரையறுத்து சொல்கின்றான். பெற்றோர்களை நீங்கள் பேணுதலாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அவங்களுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்க. யாரெல்லாம் நான் சிறுவனாக இருந்தபோது என்னை எப்படி என் மீது அன்பு காட்டி என்னை பராமரித்தார்களோ அதுபோல என்னுடைய பெற்றோரை நீ அன்பு காட்டி பராமரிக்கணும் என்பதாக இறைவனிடத்தில் பெற்றோர்களுக்காக துவா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களை பெற்றிருக்கக்கூடிய நாம் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்காக வேண்டி நம்முடைய கனிவான வார்த்தைகளை கொடுத்து அவர்களை முறையாக பராமரித்து அவருடைய துவாவை பெற்று சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை வல்லநாயன் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.